என் அன்பு பிள்ளையே, உன்னோடு பேசுவதற்கு நீண்ட நேரமாக உன் அப்பன் காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று எந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லப் போகிறேன் தெரியுமா? உன் வாழ்வில் நடக்க இருப்பதை நினைத்தால் உன் அப்பன் கருப்பண்ணசாமிக்கு கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. அதை உன்னிடம் சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. எந்த நேரமும் உன்னை வாழ்க்கையிலிருந்து விரட்டிவிட வேண்டும், உன் சந்தோஷத்தை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, நீ இப்பொழுது நினைக்கலாம், அப்பனே ஏன் என்னை பயமுறுத்துகிறீர்கள் என்று. ஆனால் என் தங்கமே, உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய உயிரான துணையை ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை சொல்வதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சில மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களோடு சுற்றுவது எல்லாம் நிதர்சனமான உண்மைதான். அதனால் நீ இவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அவர்கள் எடுக்க நினைக்கலாம், ஆனால் அது நடக்காது. அதற்குத்தான் உன் அப்பன் karuppan உன்னோடு இருக்கின்றேன் அல்லவா? அப்படி ஒரு சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன் என்பதை நீ நம்பிக்கொள்ள வேண்டும். ஆனால் நீ அதற்காக சற்று பயந்துதான் ஆக வேண்டி இருக்கும். ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிதாகும். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவாறு பல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் அப்பன் இதையெல்லாம் அறிந்து அவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். என் தங்கமே, அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட உன் மீது இரக்கம் என்பது இல்லாமல் செய்ய நினைத்த காரியம் என்ன தெரியுமா? என் பிள்ளையின் வாழ்க்கையை வாழ முடியாமல், நீ மீண்டு வர முடியாமல் பாதாளத்தில் சென்றுவிட வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அடியெடுத்து வைத்தோம்.
ஆனால் இன்று நாம் நினைப்பது ஒன்று, வாழ்க்கை நம்மை அழைத்து செல்வது ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இதற்கு எல்லாம் அவர்கள் செய்கின்ற செயல்கள்தான் காரணமாக மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை துணை மனதையே மாற்றுகின்ற அளவிற்கு அவர்களின் பேச்சில் வசியம் இருந்தது. என் தங்கமே, இதையெல்லாம் இனிமேல் உன் அப்பன் நான் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் பேச்சை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பது மிகவும் தவறான செயல். எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்துதான் எல்லோருமே எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு ஒருபோதும் அதனை நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு துளிகூட நல்ல விஷயங்கள் அதில் இருப்பதில்லை. இதனால்தான் எல்லோர் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்கின்றார்கள். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நீ புரிந்து அறிந்துதான் செயல்பட வேண்டும். என் குழந்தையே, உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உன் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் நடவடிக்கைகளை நீ சற்று ஆராய்ந்து பார்த்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று. எதற்காகவும் நீ கவலைப்படாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையினை முன்னோக்கி செல்ல வேண்டும். உந்தன் அப்பன் இந்த துரோகிகளையும் உன்னை ஏமாற்றுபவர்களையும் உனக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பி விடாதே. அதற்காக யாரிடமும் பேசக்கூடாது என்று நான் ஒருபோதும் உன்னிடம் சொல்லவில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையின் கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நீ திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாயல்லவா? துரோகங்களை செய்பவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை அறியாமல் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்காகத்தான் அப்பன் உன்னிடம் கவனமாக இருக்கச் சொல்லுகிறேன். எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டால் அவர்கள் செய்யும் துரோகங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ தானாகவே வந்து விடுவாய். இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான், இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறுவார்கள் என்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிடும். என் தங்கமே, இனிமேலாவது என் குழந்தையாக நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள போராட வேண்டும்.
என் தங்கமே, நீ பிழைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருபோதும் நீ மற்றவர்கள் முன்னிலையில் தலை குனிந்து வாழக்கூடாது. தலை நிமிர்ந்துதான் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை உனக்காக நான் நல்லபடியாக அமைத்து தர காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ ஒருபோதும் வேதனைப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. அவரவர் செய்த தீவினைகளுக்கான பலன்கள் அவர்களுக்கே திரும்ப கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்பவர்களுக்கு அதற்கான தண்டனை அதிகமாக இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடிவிட்டு அடங்கும் பொழுது அவர்கள் எதுவும் இல்லாமல் உன்னிடம் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும். அந்த நிலையினை உன் அப்பன் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கக்கூடாது. இதுபோன்று நினைப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள். வாழ்க்கையில் இதுபோன்று நடக்கும் பொழுதுதான் நிச்சயமாக அந்த வலியை, அந்த வேதனையை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். என் அன்பு பிள்ளையே, இவற்றையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. நான் அவர்களுக்கு இது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல பாடத்தினை கற்றுக் கொடுப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. அவர் அவர்களுக்கு சேர வேண்டியதை நான் பக்குவமாக கொடுத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் என்ன செய்ய நினைத்தாலும், யாரை அழிக்க நினைத்தாலும், நினைப்பது தவறாக காரியம் என்றால் அது மிகப்பெரிய பாவம் அல்லவா? அப்படிப்பட்ட பாவத்தை அதிகமாக சேர்த்து கொள்ள அவர்களின் பாவம் அதிகமாகி அதிகமாகி அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் இது தாக்கும் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாதவர்களுக்கு கருப்பனின் தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் அப்பன் தருகின்ற வாக்கில் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும். உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய நோக்கமாகும். உன் அப்பன் கருப்பண்ணசாமி வேறு எதற்காகவும் எனக்கு இல்லை. உன்னோடு பேச வேண்டும். நீ தவறான பாதைக்கு சென்று விடக்கூடாது. உன்னை ஆபத்திலிருந்து உன்னையும் உன்னுடைய துணையையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் உன் அப்பன் உன்னிடம் இந்த வாக்கினை சொல்லுகின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதெல்லாம் வேதனையில் இருக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறுகின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் அப்பன் நான் உன்னை காண ஓடி வந்து விடுவேன். என் பிள்ளை வேதனைப்படக்கூடாது, என் பிள்ளை கண்ணீர் சிந்தக்கூடாது என ஒரு அப்பனாக நான் எதிர்பார்ப்பது இதுதான். என் அன்பு பிள்ளையே, நீ மனவேதனை அடையும் பொழுது உன் அப்பன் நானும் உச்சபட்ச மனவேதனையை அடைந்து விடுகிறேன். மற்றவர்களுக்கு ஒன்றுமே செய்ய நினைக்காத என் குழந்தைக்கு எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உன் அப்பன் உனக்காக அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக இரக்கப்படுகின்ற என் குழந்தைக்கு இப்படியெல்லாம் தீய எண்ணங்களோடு தீய செயல்களை நினைக்கின்ற கொடியவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பு குழந்தையே, உனக்கு எப்பொழுது உன் வாழ்க்கையில் இந்த துரோகங்கள் செய்து உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக மிகுந்த மனவேதனை தான் எனக்கு ஏற்படுகின்றது. இவர்களை எல்லாம் உன் வாழ்வை விட்டு நான் ஒதுக்கி வைக்கின்றேன். இதற்கான செயல்களில் உன் அப்பன் இறங்கிவிட்டேன். இன்னும் சில காலம் மட்டுமே என் குழந்தைக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீடித்திருக்கும். உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எது நடந்தாலும் சரி, உன் அப்பன் உன்னோடு துணையாக நிற்கின்றேன். அதனால் உன் துணையை எங்கு சென்றாலும் இந்த அப்பனை நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு பயணங்களை தொடரச் செய். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உங்களுக்கு எப்பொழுதும் காவலாக இருப்பேன். உங்களுடைய பாதைகளில் எந்த ஒரு தீங்கும் வராதபடி உன் அப்பன் நான் பார்த்து கொள்கிறேன்.
உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.